தளர்வான நிலைக்கு வந்துட்டு மூச்சு நிறைய எடுக்கும் பொழுது அதிக அளவு ஆக்சிஜன் பிரெயினுக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் அப்படியே குறையும். இப்போ லெஃப்ட் சைடு நம்மளோட ஹார்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால லெஃப்ட் சைடு நம்ம படுக்கும்போது அதுக்கு ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகுது, அதனால நீங்கள் ரைட் சைடு திரும்பி படுங்க அப்படிங்கிறாங்க.
ஓஹோ.
எழுந்துக்கும் போதும் நல்லா கையை ஸ்ட்ரெச் பண்ணிட்டு ஒரு பக்கமாக கையை ஊனிட்டு எழுந்துக்கங்க. இதை வந்து நேச்சுரலாகவே எல்லாருமே ஃபாலோ பண்ணணுங்க. அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளுக்கும் மெயினாக இருக்கிறது சூரிய நாடி, சந்திர நாடி. ஆனால் மூச்சு பயிற்சி மட்டும் லெஃப்டில் ஆரம்பிப்போம். ஏன்? Because left side நம்ம மூச்சை எடுக்கும்போது ரைட் சைடு பிரெயினுக்கு போகுது. அது முதல் இது என்ன ஆகும்னா ஹைப்பர் டென்ஷன் வராது, பிபி வராது. ரெண்டாவது ஸ்ட்ரெஸ் லெவல் நிறைய குறையும்.
Malai Murasu Pulse நேயர்களுக்கு வணக்கம். எஸ், நம்ம தொடர்ந்து வந்து doctor Bhuvaneswari ma'am, yoga therapeutic specialist, நமக்காக வந்து ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக் ப்ராப்ளம்க்கும் ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக் யோகா வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் ஸ்ட்ரெஸ்ஸுக்காக இதுக்கு முன்னாடி வந்து ஒரு எபிசோட்ல ஒரு ஆசனம் சொல்லி கொடுத்தாங்க. இப்போ வந்து புதுசாக இன்னொன்று சொல்லி கொடுக்க போறாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம என்ன கற்றுக்க போறோம்?
அதாவது முதல்ல ஒரு எபிசோடில் ஆசனம்னு சொன்னீங்களா, அது வந்து பிராணாயாமா, மூச்சு பயிற்சி.
பிராணாயாமா. ஓகே,
அதோடைய அடுத்த வெர்ஷன், அதாவது கொஞ்சம் அட்வான்ஸ் வெர்ஷன் பண்ண போகிறோம் இப்போ.
அட்வான்ஸ் வெர்ஷனா?
ஆமாம், அதாவது முதல்ல நம்ம வந்து அன்னைக்கு ப நீங்கள் படுத்துட்டு பண்ணீங்க இல்லையா?
சரி, அப்பயே தூங்கிட்டேன் மேம்.
ஆமாம், அப்படியே தூங்கிட்டீங்க. அசி அதுதான் பாடி வந்து ஃபுல்லாக தளர்வான நிலை. தளர்வான நிலைக்கு வந்துட்டு மூச்சு நிறைய எடுக்கும் பொழுது அதிக அளவு ஆக்சிஜன் பிரெயினுக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் அப்படியே குறையும். மனசு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். நம்மளுடைய அந்த பார்க்குற திறன் அப்படிங்கிறது ஜாஸ்தியாகும்.
ஓகே,
நம்ம ஒய்டு ஓப்பனாக பார்க்குறது எப்படி, இப்படி பார்க்குறது எப்படி, அது மாதிரி குறுகிய பார்வை இல்லாமல் ஒய்டு ஓப்பனாக பார்க்கணுன்னா நம்மளோட எனர்ஜி லெவல் நிறையா இருக்கும்.
குறுகிய பார்வை.
இது வந்து நீங்கள் என்ன பண்ணீங்க, படுத்துட்டு ரெண்டு கைகளையும் வச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வயிற்று மேலே கையை வச்சுட்டு ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணீங்க. அது எத்தனை நாழி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம அந்த எபிசோடில் சொல்ல இப்போ நான் சொல்கிறது அது எப்படி எப்படின்னா ஒரு மூன்றிலிருந்து அஞ்சு நிமிஷம், சில சமயம் பத்து நிமிஷம் கூட, அது உங்களுக்கு எவ்வளோ டைம் உங்களுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் படுத்துட்டு இருக்கலாம்.
ஓகே
எழுந்துக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு கால்களையும் சேர்த்து கைகளை நல்லா மேலே தூக்கி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும்.
ஓகே.
கைகளை நல்லா மேலே ஸ்ட்ரெச் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணிட்டு ஒரு பக்கமாக டேர்ன் பண்ணி உட்காரணும்.
ம் அது வந்து நிறைய பேர் சொல்றாங்க மேம், ரைட் சைடு திரும்பி தான் உட்காரணுமாமா இல்லை லெஃப்டா?
ஆ இல்லை, அதாவது ஆக்சுவலி என்னன்னா நமக்கு வந்து லெஃப்ட்டு திரும்பி லெஃப்டில் திரும்பி படுத்துக்கிறது நமக்கு கொஞ்சம் வசதியாக இருந்துச்சுன்னா லெஃப்டில் படுத்துக்கலாம்.
ம்
சில பேருக்கு ரைட்டில் தான் எனக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நான் ஒரு சின்ன டெக்னிக் சொல்கிறேன். என்னென்னா, நீங்கள் படுத்துட்டு இருக்கும்போது எந்த சைடு நீங்கள் படுத்துட்டு இருக்கீங்களோ அந்த சைடு ஒரு பில்லோ வச்சுக்கோங்க பக்கத்தில். இப்போ லெஃப்ட் சைடு படுத்திருக்கீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு படுத்துட்டு ஒரு பில்லோ வச்சுட்டு காலை தூக்கி அது மேலே வச்சுக்கோங்க. இந்த காலை தூக்கி வச்சுக்கோங்க. இப்போ லெஃப்ட் சைடு நம்ம படுக்கிறோம் அப்படின்னா ரைட்டு நீ இருக்கு இல்லையா, அதை அந்த பில்லோ மேலே தூக்கி வச்சுட்டு படுத்துக்கோங்க.
ஓகே.
அந்த மாதிரி நீங்கள் படுத்துக்கிட்டீங்க, அதை கூட நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் அதை எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு. அது மாதிரி படுத்துக்கிட்டிங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுடைய ஏன் ஒரு சைடு மட்டும் ரொம்ப, இப்போ லெஃப்ட் சைடு நம்மளோட ஹார்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால லெஃப்ட் சைடு நம்ம படுக்கும்போது அதுக்கு ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகுது, அதனால நீங்கள் ரைட் சைடு திரும்பி படுங்க அப்படிங்கிறாங்க.
ஓஹோ.
எழுந்துக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு பக்கம் கையை ஊனிட்டு ஒரு பக்கமாக திரும்பி எழுந்து உட்காரணும். எப்பவுமே நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே சாயறது அப்படியே. இப்போது அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நம்ம இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அப்படியே சாஞ்சோம்னா என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய லோயர் பேக் இருக்கு இல்லையா, அந்த லோயர் பேக்கினுடைய கம்ப்ரெஷன் வந்து நம்மளோட வெயிட் என்னவோ இன்டூ ஹண்ட்ரட் ப்ரெஷர் வருதான் அதுக்கு. அப்போனா அது எவ்வளோ வெயிட்டு, அதனால அதை நம்ம வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது நம்மளோட போன் சிஸ்டத்தை. அதனால என்ன பண்ணணும்னா நீங்கள் படுத்திருக்கும் போதும் ஒரு பக்கமாக திரும்பிட்டு அதுக்கப்புறம் நேராக படுத்துக்கோங்க. எழுந்துக்கும் போதும் நல்லா கையை ஸ்ட்ரெச் பண்ணிட்டு ஒரு பக்கமாக கையை ஊனிட்டு எழுந்துக்கங்க. இதை வந்து நேச்சுரலாகவே எல்லாருமே ஃபாலோ பண்ணணுங்க, எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். கர்ப்பிணி பெண்கள் மட்டும் கிடையாது, வயசானவர்கள் மட்டும், எல்லாருமே. அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்படியே தட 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 தடன்னு இருக்கோம். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிரச்சனை வரும்போது தான் நம்ம அதை கவனிக்க ஆரம்பிக்கிறோம். ஆரம்பத்திலே இதை பண்ண ஆரம்பிச்சிட்டா நல்லது. சரி, இப்போ நீங்கள் கேட்ட அந்த ரெண்டாவது அட்வான்ஸ் வெர்ஷனுக்கு வருவோம்.
ஓகே.
அதாவது நாடி சுத்தின்னு பேர் இதுக்கு.
நாடி
நம்ம உடம்புல நாடி இருக்கு, எங்கே இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். நாடி துடிப்பு அப்படி, ஆ Pulse உங்களோட இதுலேயே இருக்கு, மாலை முரசு Pulse Pulse அப்படின்னு இருக்கு.
நாடி இதோ Pulse. பல்ஸ், மாலை Murasu pulse.
ஸோ பல்ஸ் அப்படின்னாலே துடிப்பு, நாடி துடிப்பு, ஹெல்த்து சம்மந்தப்பட்டது. அப்படின்னா என்னன்னா நம்ம உடம்புல நம்ம பல்ஸ் பார்க்கறதுன்ன உடனே இப்படி வச்சு கையில் வச்சு பார்ப்பாங்க.
ஓகே.
இந்த இடத்துல தான் ஆயுர்வேத டாக்டர்லாம் வாதா பித்தா கஃபா இந்த மூணு நாடிக்கு இங்கே தான் பிடிச்சு பார்ப்பாங்க.
ம்.
எந்த நாடி ரொம்ப வைப்ரண்ட்டாக எது துடிச்சிட்ருக்கு, பித்தா வாதாவா, வாதா கஃபாவா, இல்லை க கஃபாவா பித்தாவா, இது எல்லாமே. சரி, நம்ம உடம்பு வந்து நேச்சுரலாகவே ரெண்டு நாடிகளுடைய ஒரு ஒரு ஸ்டிமுலேஷனில் தான் இருக்கும் நம்ம உடம்பு. ஸோ ஒவ்வொருத்தங்க அம்மாவோட வயிற்றுல கரு உருவாகும் போது எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த உடம்பு வந்து உருவாகும். அப்படி தான் இருக்கும். சில பேர் ஹீட் பாடியாக இருப்பாங்க, சில பேர் கோல்ட் பாடியாக இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் அட்ஜஸ்ட் ப இப்போது ஹீட் பாடியாக இருக்குது என்னோட பேஸ் அப்படின்னா நான் எப்படி கோல்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறது? இப்போ எனக்கு வந்து ஹீட்டே எனக்கு ஆகாது, ஆனால் கோல்டில் நான் எவ்வளோ நாழி வேணாலும் இருப்பேன். சில்லுன்னு ஏசி ஏசியும் வேணும் ஃபேனும் வேணும்னு இருப்போம்.
ஆமாம்.
சில பேர் கொஞ்சம் ஏசி பட்டாலும் ஆஃப் அண்ட் ஆஃப் அண்ட் குளிருது அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்க கஃபா பாடியாக இருப்பாங்க. பித்தா பாடி வந்து ஹீட்டு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு காற்று நிறைய தேவையாக இருக்கும். சரி, இந்த மாதிரி விதவிதமாக இருக்கிறது இதை எப்படி பேலன்ஸ் பண்ணுறது? இதுதான் நாடி சுத்தி பிராணாயாமா. நாடியை சுத்தம் பண்ணுறது, பேலன்ஸ் பண்ணுறது.
சூப்பர்.
இப்போது இதை வந்து நம்ம வந்து இங்கே நாடின்னு நம்ம சொல்கிறோம்ல, வாத பித்த கஃபா. ஆனால் உடம்புல ரெண்டு முக்கியமான நாடிகள் இருக்குது. அது இடா பிங்களா. சூரிய நாடி சந்திர நாடின்னு தமிழில் சொல்லுவோம், சமஸ்கிருதத்தில் இடநாடி பிங்கள நாடின்னு சொல்லுவோம். இந்த சூரிய நாடியும் சந்திர நாடியும் ஹீட் எனர்ஜியும் கோல்டு எனர்ஜியும் ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. இதை நடுவில் இதை ரெண்டுத்தையும் கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா சூக்ஷ்ம நாடி, சுழுமுனை நாடின்னு சொல்கிறோம். இந்த சூக்ஷ்ம நாடி என்ன பண்ணுது, ரெண்டுத்தையும் அப்படி கண்ட்ரோல் பண்ணி வைக்குது. ஆனால் நம்ம இல்லாத அட்டகாசம்லாம் பண்ணுவோம். சுட சுட பிரியாணியை சாப்பிட்டு ஜில்லுன்னு ஐஸ்கிரீமை சாப்பிடுவோம். அப்போ என்ன ஆகும், பாடி வந்து இம்பேலன்ஸ் ஆகும். எதை ப்ரொடியூஸ் பண்ணுறதுன்னு அதுக்கு தெரியாது. இப்போது நம்ம வந்து சில நேரங்களில் இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்பொழுது டக்குன்னு நமக்கு வேறு விதமான சில விளைவுகள்லாம் உடம்புல ஏற்படுது இல்லையா? இதை நான் அவாய்ட் பண்ண முடியல, ஆனால் என் உடம்பு உடம்பை வந்து நான் புல்லட் ப்ரூஃப் மாதிரி நல்லா வச்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு தான் இந்த நாடி சுத்தி. மொத்தம் நம்ம உடம்புல அறுபதாயிரம் நுண்ணறைகள் இருக்குது லங்ஸில். ஆனால் நாடிகள்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இருக்குது நம்ம உடம்புல. மொத்தம் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள். நீங்கள் டாக்டர் வீட்டில் எல்லாம் பார்த்துருக்கேன், டாக்டர் டிஸ்பென்சரி கிளினிக்ல எல்லாம் பார்த்துருக்கீங்களா, ஒரு ஃபோட்டோவில் அப்படியே கல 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 கலையாக ஒரு மனுஷன் அப்படி இருக்கிற மாதிரி போட்டிருக்கோம்ல, அதில் ஒரு ஒரு நரம்பும் அப்படி டச் பண்ணி டச் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும் உடம்புல ஃபுல்லாக.
ஜெராக்ஸ் இது மாதிரி போட்டிருப்பாங்க.
அதெல்லாமே பாயிண்ட்டு நாடி. அதில் தான் அக்யூபஞ்சர் அக்யூப்ரெஷர்லாம் பண்ணுறது. இந்த இடத்துல பங்க்சர் பண்ண ஒரு பங்க்சர் பண்ணால் இங்கே அதோடைய விளைவு தெரியும் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா. அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளுக்கும் மெயினாக இருக்கிறது சூரிய நாடி, சந்திர நாடி. இதை ரெண்டுத்தையும் எப்படி நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணுறது, அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
ம் ஓகே, சூப்பர், இன்ட்ரெஸ்டிங்.
லெஃப்ட் ஹேண்டு தியான முத்திரையில் வச்சுக்கோங்க. இந்த கைகள் இருக்கு இல்லையா, இந்த ஆட்காட்டி விரலையும் இந்த கட்டை விரலையும் இப்படி சேர்த்து வச்சுக்கிட்டா இதுக்கு பேர் தியான முத்திரைன்னு பேர்.
ஓகே.
அப்போ இந்த தியான முதிரை எப்பவுமே இங்கே இப்படி இருக்கக்கூடாது. இந்த இடம் வந்து எப்படி இருக்கணும்னா இந்த உள்ளங்கை வந்து இப்படி இருக்கணும். ஏன் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி வச்சிங்கன்னா கொஞ்ச நாளைக்கெல்லாம் நம்னஸ் ஆகிடும், நமக்கு வலி வந்துடும்.
ஓ, ரத்தம் ஃபுல்லாக வந்து இங்கே வரும்.
அதனால ரத்தம் ஃபுல்லாக வந்து இந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி வலிக்க ஆரம்பிக்கும், நம்னஸ் இருக்கும்.
ஆ,
ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இப்படி வச்சுக்கிறோம். இது ஆமாம், இப்படி பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கிறோம்.
பிளேஸ் பண்ணுறோம்.
இதுக்கு பேர் தியான முத்திரைன்னு பேர். இப்போ கைகளை இப்படி வச்சுக்கோங்க. இந்த கட்டை விரலையும், அதாவது நடுவிரல் இருக்கு இல்லையா, இந்த கட்டை விரல் அப்படியே இருக்கணும். இந்த ஆட்காட்டி விரலையும் நடுவிரலையும் மடக்கிக்கோங்க. இதுக்கு பேர் விஷ்ணு முத்ரா இல்லைன்னா நசர்க முத்ரான்னு சொல்லலாம்.
ஓகே.
ஓகேவா? இப்படி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், வலது பக்கம் மூடிக்கோங்க. வலது பக்கம் மூக்கை மூடிக்கிட்டு இடது பக்கமாக நல்லா மூச்சை பொறுமையாக இழுத்து பொறுமையாக விடுங்க. Three times close your eyes. நல்லா கண்களை மூடிக்கிட்டு இடது பக்கம் மூணு முறை நல்லா மூச்சை இழுத்து விடுங்க. அதே மாதிரி அழகாக இப்போ மூச்சை இழுத்து விடுறீங்க. இடது பக்கம் மூணு முறை மூச்சை இழுத்து விடுறீங்க. இடது பக்கம் மோதிர விரலால் மூடிக்கோங்க.
ம்
மூடிக்கிட்டு வலது பக்கம் ஓப்பன் பண்ணிக்கிட்டு நல்லா மூச்சை இழுத்து விடுங்க மூன்று முறை. மூன்று முறை வலது பக்கம் இழுத்து விட்ட பிற்பாடு கட்டை விரலால் வலது பக்கம் மூடிக்கிட்டு இடது பக்கம் மூன்று முறை மூச்சை இழுத்து விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை இடது பக்கம் மூச்சை இழுத்து விட்டோம்னா கைகளை கீழே வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ என்னன்னா லெஃப்ட் த்ரீ டைம்ஸ் பண்ணிங்க, ரைட் த்ரீ டைம்ஸ் பண்ணிங்க, லெஃப்ட் த்ரீ டைம்ஸ் பண்ணிங்க.
ம்
லெஃப்ட் ரைட் லெஃப்ட், இது ஒரு ரவுண்டு. லெஃப்டில் ஆரம்பித்து லெஃப்டில் முடிக்கிறோம், இது ஒரு ரவுண்டு.
ஓகே, லெஃப்ட்லேயே முடிக்கிறோம்.
அப்போனா என்னென்னா லெஃப்டில் ஏன் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா எல்லாமே ஆசனா பண்ணுறது எல்லாமே ரைட்டில் ஆரம்பிப்போம். ஆனால் மூச்சு பயிற்சி மட்டும் லெஃப்டில் ஆரம்பிப்போம். ஏன்? Because left side நம்ம மூச்சை எடுக்கும்போது ரைட் சைடு பிரெயினுக்கு போகுது. அது இதுவும் ரைட்டுக்கு தான், ஆனால் லெஃப்ட் சைடு இழுக்கிறோம். லெஃப்ட்டு இழுத்தோம்னா இந்த பிராணசக்தி ரைட் பிரெயினுக்கு போகுது.
ஓகே.
ஸோ நம்மளோட ரைட்டு லெஃப்ட்டை கண்ட்ரோல் பண்ணது லெஃப்ட் பிரெயின் ரைட்டு, இது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ லெஃப்ட் சைடு மூணு தடவை மூச்சு இழுத்து விடணும், right side three times, then left side three times. இது ஒரு ரவுண்டு. இந்த மாதிரி தினமும் மூணு ரவுண்டு நீங்கள் பிராணாயாமா காலையிலையும் சாயங்காலமும் பண்ணிங்கன்னாலே முதல் இது என்ன ஆகும்னா ஹைப்பர் டென்ஷன் வராது, பிபி வராது. ரெண்டாவது ஸ்ட்ரெஸ் லெவல் நிறைய குறையும். மூணாவது நம்மளோட பாடியில் சூரிய சந்திர, அதாவது உஷ்ண நாடி குளிர்ச்சி நாடி ரெண்டும் நல்லா பேலன்ஸ்டாக இருக்கும். உடம்புல நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமே இந்த உஷ்ண குளிர்ச்சி நாடி இம்பேலன்ஸாக இருக்கிறது தான். இதை முதல்ல பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளாக எந்த விதமான காசு பணமும் செலவு பண்ணாமல் நேரத்துக்கு மட்டும் நீங்கள் செலவு பண்ணி இதை நீங்கள் வந்து அழகாக இந்த பக்கம் இழுத்து மூணு தடவை, இந்த பக்கம் மூணு தடவை, இந்த பக்கம் மூணு தடவை அதை பண்ணிடுங்க. இது மாதிரி மூணு தடவை இப்படி பண்ணிவிட்டு கையை கீழே வச்சு ஒரு ஒரு ten to fifteen seconds relax பண்ணிவிட்டு திருப்பி பண்ணணும். ஸோ இந்த மாதிரி மூணு முறை பண்ணிங்கனாலே உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை டிப்ரெஷனாக இருக்கட்டும், இல்லை வந்து என்ன டென்ஷனாக இருக்கட்டும், எல்லாமே குறைஞ்சிடும்.
ஓகே. ஸோ இந்த எபிசோடில் ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்ற ஒரு மூச்சு பயிற்சி வந்து மேம் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அடுத்த எபிசோடில் வேற ஒரு பிரச்சனைக்கு அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். Thank you thank you ma'am.
Thank you.